கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் அளிக்கிற தேவன். அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்திலே உண்மையுள்ளவராயிருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொன்ன தேவன் அப்படியே செய்வார். தேவனை நோக்கி கூப்பிட்டவர்களுடைய முகங்கள் பிரகாசித்தன. அவர்களுடைய இடுக்கண்களிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அவர்களை தன்னுடைய மகிமைக்கென்று நாட்டினார், சாட்சிகளாக மாற்றினார். அவருடைய தேவைகளை சந்தித்தார், அவர்களை பலப்படுத்தினார், அவர்களை பிரயோஜனப்படுத்தினார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஹல்லேலூயா. தேவனை தேடுகிறவருடைய முகங்களை ஒரு போதும் தேவன் வெட்கப்பட விடவே மாட்டார். இது உண்மை. ஏனென்றால் தேவன் தன்னுடைய நாமத்தை தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படுத்தவே விரும்புகிறார். தேவன் அவர்களை அவருக்கென்று சாட்சிகளாக நிலைநிறுத்துகிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகளிலே தேவன் வந்து நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். அவர் நம்மை தமக்கென்று சாட்சிகளாக நிறுத்துவார். நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவார். நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவிப்பார். நம்முடைய முகங்கள் ஒரு போதும் வெட்கமடையாதபடி காப்பார். பரிசுத்த வேதாகமத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் விடுதலை பெற்றார்கள். தாவீதுடைய வாழ்க்கையில எத்தனை எத்தனையோ தடவை அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தன்னுடைய சத்துருக்களிலிருந்து ஜெயம் எடுத்தார், சிங்காசனத்திலே அமர்ந்தார், தேவனுடைய ஜனங்களை அவர் ஆட்சி செய்தார் என்று பார்க்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையிலே தேவன் எதிரிகள் அவருக்கு விரோதமாக வந்த பொழுதும் தேவன் அவரோடு கூட இருந்தார். அனுதினமும் 3 வேளை தவறாமல் தேவனை உண்மையாக தேடி வந்தார். தானியேலுடைய முகத்தை தேவன் வெட்கப்படுத்தவே இல்லை. தானியேலுடைய நண்பர்களுடைய முகங்களையும் தேவன் வெட்கப்படுத்தவே இல்லை. எரிகிற அக்கினி சூளைக்கு நடுவிலே தேவனே போய் அவர்களை விடுவித்து அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்தார். அப்படியே எஸ்தர் ராஜாத்தி நம் தாதிமார்களும் அவருடைய குலத்தார் அனைவரும் தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து மன்றாடி தேவனை நோக்கி பார்த்த பொழுது தன்னுடைய குலத்தையே தேவன் அவர்களாலே காப்பாற்றப்பட முடிந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் அதற்கேற்ற கிருபைகளை வாசல்களை திறந்தார் என்று பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதே தேவன் தான் இன்றைக்கு நம்முடைய தேவன். அந்த தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம்.
அந்த தேவன் தான் இன்றைக்கு சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களை பிரகாசமடைய செய்வேன் என்று, உங்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே தேவன் நமக்கு அப்படியே செய்வாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவர்கள் பிரகாசமடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொன்னது போல இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை நோக்கி பார்த்து பிரகாசமடைய வெட்கமடையாதபடி செய்யும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.